வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு 2025ஆம் ஆண்டு 12ஆம் மாதம் 30ஆம் தேதி. இந்த வருடம் முடிவதற்கு இன்னும் ஒரு நாட்கள் இருக்கிறது. நாளை 31ஆம் தேதி. இன்றைய நாள் செவ்வாய்க்கிழமை, மங்களகரமான நாள். அனைவருக்கும் ஒரு நல்ல நாளாக அமைய எல்லாம் வல்ல இறைவனையும் வேண்டிக் கொண்டு நான் விடயத்துக்கு வருவோம். இன்று ஒரு குறள். வாணிகம் செய்வார்க்கு வாணிகம் பேணின் பிறவும் தமபோல் செய்யின். இது நாங்கள் நடுநிலைமையில இறுதி குறளாக நாங்கள் இதை இன்றைக்கு காண்கிறோம். வாணிகம் செய்வார்க்கு வாணிகம் பேணி பிறவும் தமபோல் செய்யின் என்று சொல்லப்படுகிறது. அதாவது பிறர் பொருளாக இருப்பினும் அதனை தன் பொருள் போலவே கருதி நேர்மையுடன் வாணிபம் செய்தலே வணிக நெறியாகும். வணிக நெறி என்று சொன்னால் வணிகம் என்றால் வியாபாரம் தானே. வணிக நெறி என்று சொன்னால் வணிகத்தினுடைய ஒடுக்கம் எதுவென்று சொன்னால் பிறர் பொருளாக இருப்பினும் அதனை தன் பொருளாக போலவே கருதி நேர்மையுடன், அதான் முக்கியம், நேர்மையுடன் வணிகம் செய்தலே வணிக நெறியாகும் என்று சொல்லப்படுகிறது. சரி, நாங்கள் இன்றைக்கு செய்திகளுக்கு வருவோம். செய்திகள் என்று சொன்னால் நான் இன்றும் வலம்புரியுடனே இணைந்து கொள்கிறேன். என்று சொன்னால் பெரும்பாலான எங்களுடைய சொந்தங்கள் வலம்புரி பேப்பர் அந்த பத்திரிகை வாசிக்கிறது மூலம்தான் தங்களுக்கு நல்லாக இருக்கிறது என்று கூடுதலாக தாங்கள் அதைத்தான் பார்க்கிறோம் என்ற செய்தியை விட வலம்புரி பத்திரிகையை உறவுகள் பார்க்கிறார்கள். அவர்களுடைய கருத்தின்படி நான் அந்த முயற்சி செய்கிறேன். வெள்ளன போய் பேப்பரை வாங்கி கொண்டு வந்து எங்களுடைய சொந்தங்களுக்காக நான் வலம்புரியுடன் இணைகிறேன். ரைட், வலம்புரி செய்திகளை பார்ப்போம். முன்னுக்கு செய்தி முன்னுக்கு இருந்தே போவோம். முல்லைத்தீவில் சிறுமியின் மரணத்துக்கு நீதி கோரி கவனஈர்ப்பு போராட்டம். எங்களுக்கு தெரியும், ஒவ்வாமை காரணமாக அனுமதிக்கப்பட்ட சிறுமியின் மரணத்துக்கு நீதி கோரி அந்த ஒவ்வாமை காரணமாக கொண்டு பிறந்து அந்த பிள்ளை 12 வயது சிறுமி, உண்மையில் 12 வயது சிறுமி இறந்திருந்தது எங்களுக்கு தெரியும். அது ஒரு பெரிய சோகமான கதையாக இருந்தது. முல்லைத்தீவு ஒரு சோகத்தில் ஆழ்ந்திருந்தது என்று தான் சொல்ல வேண்டும். முல்லைத்தீவு மாவட்டம் மாஞ்சோலை வைத்தியசாலைக்கு முன்பாக போராட்டம் ஒன்று நேற்று முன்னெடுக்கப்பட்டிருந்தது. கடந்த 21ஆம் தேதி அன்று முல்லைத்தீவு சிலாவத்தை பகுதியில் வசிக்கும் குகநேசன் டினோயா எனும் 13 வயது சிறுமி சாதாரண உணவு ஒவ்வாமை காரணமாக மாஞ்சோலை வைத்தியசாலை அனுமதிக்கப்பட்டு அந்த நிலையிலே மரணமடைந்திருந்தார். குறித்த சிறுமியின் மரணத்தில் சந்தேகம் இருப்பதாகவும் குறித்த சிறுமியின் மரணத்துக்கு நீதி கோரியும் இனி இவ்வாறான ஒரு இழப்பு ஏற்படாதிருக்கவும் முல்லைத்தீவு மக்கள் சமூகத்தினால் நேற்று காலை 10 மணி அளவில் கண்டன போராட்டம் ஒன்று நடைபெற்றிருக்கிறது. இந்த போராட்டத்தில் டினோயாவுக்கு நடந்த கொலை தொடர்பான உண்மைத்தன்மையினை பணிப்பாளர் மக்களுக்கு வெளிப்படுத்த வேண்டும். கொலை சம்பவத்துடன் தொடர்புடைய வைத்தியர் கொலை சம்பவம், அப்பா இறைவா, தாதியருக்கும் அரச சேவையில் தொடர அனுமதி அளித்துள்ளீர்களா? இவ்வாறாக நீதி நெறிமுறைகளுக்கு முரணாக செயற்படும் வைத்தியர்கள் தாதியர்களுக்கு எவ்வாறான நடவடிக்கை எடுத்துள்ளீர்கள் என பல்வேறு கோரிக்கைகள் முன்வைத்து பல நூற்றுக்கணக்கான மக்கள் போராட்டத்திற்கு குதித்திருந்தார்கள். சாதாரண ஒவ்வாமைக்காக நடந்து வந்த உன்னை நடைப்பணமாக மாற்றினார்கள். பைத்தியமா வைத்தியமா, எங்கே அந்த கொலைகாரர்கள்? நீதி வேண்டும். ஒன்றாக சந்தோஷமாக வாழ நாட்டில் முல்லைத்தீவு மாவட்ட வைத்தியசாலை இவ்வாறான ஒரு சதிவேலைகளை செய்து ஏன் மக்களை ஏமாற்றுகிறீர்கள்? ஒன்றோ இரண்டோ பிழைகளை விடுகிறீர்கள், ஏன் மக்களை ஏமாற்றுகிறீர்கள்? நீதி பெறும் வரை எங்கள் குரல் ஓயாது. சிறுமியின் கனவுகள் மருத்துவ அலட்சியத்தால் முடிந்ததா? ஊழலற்ற அரசாங்கத்தில் ஊழல் நிறைந்த சிகிச்சை முறையை கொடுக்க வேண்டாம். உயிரை காக்க வேண்டிய கைகள் உயிரை வாங்கலாமா என்ற கோஷங்கள் அடங்கிய பதாதைகளை தாங்கியபடி போராட்டத்தில் மக்கள் ஈடுபட்டிருக்கிறார்கள். குறித்த போராட்டத்திற்கு வன்னி பாராளுமன்ற உறுப்பினர்களான துரைராசா ரவிகரன், செல்வம் அடைக்கலநாதன், பிரதேச சபை தவிசாளர் உறுப்பினர்கள், பொதுமக்கள், பாடசாலை மாணவர்கள், பொது அமைப்புகள், சமூக செயற்பாட்டாளர்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர். இதன்போது வைத்தியசாலை பணிப்பாளர், பாராளுமன்ற உறுப்பினர்களான துரைராசா ரவிகரன், செல்வம் அடைக்கலநாதன் ஆகியோருக்கான மகஜர் போராட்டத்தில் கலந்து கொண்டவர்களால் கையளிக்கப்பட்டிருந்தது. பணிப்பாளர் இதற்கான சரியான நடவடிக்கை எடுக்க வேண்டும். சுகாதார அமைச்சு கொழும்பு செயலாளர் நாயகம், சுகாதார பணிமனை கொழும்பு, வடமாகாண ஆளுநர் அலுவலகம், முல்லைத்தீவு மாவட்ட செயலாளர் அலுவலகம், பிராந்திய சுகாதார சேவைகள் பணிமனை முல்லைத்தீவு போன்றவற்றுக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. குறித்த போராட்டத்தில் கலவரம் ஏற்பட்டாலும் என்ற நோக்கத்தில் கலகம் அடக்கும் போலீசாரும் பாதுகாப்பு கடமைகளில் போலீசாரும் ஈடுபட்டிருந்தனர். நான் அமைதியான முறையில் நடைபெற்று முடிந்திருக்கிறது. உண்மையில் அது எந்த வகையில் இது நியாயமாகும்? ஆனால் ஆகையினால் உண்மையிலே அது அவர்கள் சுகாதாரத்துறையினர் அந்த வைத்திய பணிப்பாளர் சரியான பதிலை இதுக்கு வழங்க வேண்டும், உண்மைத்தன்மையை வெளிப்படுத்த வேண்டும் என்று நாங்களும் கேட்டுக்கொள்கிறோம். ரைட், நாங்கள் செய்திகள் பார்ப்போம். படகு வழங்கலில் முறைகேடு, வடமராட்சி கிழக்கு பிரதேச செயலகம் முன் கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் இல்லைன்னா ஆர்ப்பாட்டமான யாழ்ப்பாணம் வடமராட்சி பிராந்தியத்தில் நடந்திருக்குது. பார்ப்போம் என்னென்று பார்ப்போம். படகு வழங்கப்பட்டிருக்குது. வளங்கள் எல்லாம் பிரச்சனை, படகு வழங்கல், நிவாரணம் வழங்கல் எல்லாம் சிக்கல் தான். கோவில் மேற்கு கடற்றொழிலாளர் சங்கத்துக்கு உட்பட சங்க உறுப்பினர்கள் நேற்று வடமராட்சி கிழக்கு பிரதேச செயலகம் முன்பாக கவனஈர்ப்பு போராட்டம். தாளையடி நன்னீர் திட்ட நிறுவனத்தால் வடமராட்சி கிழக்கு கடற்தொழிலாளர்களுக்கு சமாசத்துக்குட்பட்ட அனைத்து துணை சங்கங்களுக்கும் 2 படகுகள் வெளி இணைப்பு இயந்திரத்துடன் இலவசமாக வழங்கப்பட்ட நிலையில் அந்த படகுகள் சமாச நிர்வாகத்தினர் முன்பாக கலந்துரையாடலின் மூலம் தெரிவு செய்து வழங்கப்பட்டு வந்தன. இதேவேளை குறித்த படகு வழங்கலில் முறைகேடு நடந்திருப்பதாக இது இங்கேயும் இருக்கிற ஒரு பிரச்சனை தான். எவ்வாறு சரியாக நடந்தாலும் அங்கே ஒரு பிழைகள் இருக்கத்தான் செய்யும். மிகவும் ஒரு அவதானமாக செய்ய வேண்டிய ஒரு வேலை தான். பல்கலைக்கழக ஆசிரியர் சங்கங்கள் போராட்டம், எல்லாம் போராட்டம் தான். எல்லாம் ஒரே ஊழலற்ற அரசாங்கத்தில் ஒரு போராட்டம் தான் நடைபெற்று கொண்டிருக்கிறது. எங்கே போய் முடிய போகுது? பல்கலைக்கழக ஆசிரியர் சங்கங்கள் இன்று ஒரு நாள் அடையாள தொழிற்சங்க போராட்டத்தை செய்கிறார்கள். அவர்கள் ஏன் செய்கிறார்கள்? பல்கலைக்கழகக்காரர் அரசாங்கத்தினால் அண்மையில் முன்வைக்கப்பட்டுள்ள பல்கலைக்கழக சட்ட திருத்தத்தில் காணப்படும் முரண்பாடுகள் மற்றும் பல்கலைக்கழக மானிய ஆணைக்குழு தலைவர் அனுப்பிய 2 கடிதங்கள் உடனடியாக திரும்ப பெற கோரியும் அனைத்து பல்கலைக்கழக ஆசிரியர் சங்கங்களும் இன்று 30ஆம் தேதி போராட்டம், அடையாள போராட்டம். குறிப்பாக பீடாதிபதி மற்றும் திணைக்கள தலைவர் நியமனம் தொடர்பாக, பீடாதிபதி நியமன பிரச்சனை, திணைக்கள தலைவர் நியமனங்கள் தொடர்பாக அனுப்பப்பட்ட கடிதங்களை உடனடியாக திரும்ப பெறணும். தொடர்ச்சியான தொழிற்சங்க போராட்டம் ஈடுபட வேண்டிய நிலை ஏற்படும் போராட்டி சரியோ ஏற்படும் என அனைத்து பல்கலைக்கழக ஆசிரியர் சம்மேளனத்தின் உபதலைவர் MAM Shameem அறிவித்துள்ளார். உடனே பெருங்கோ, அல்லாட்டி பிரச்சனை வருமா? ரைட். ஜனநாயக உரிமைகளை இல்லாதொழிக்க முயற்சி முயற்சி முயற்சி. யார் யார்? எதிர்கட்சி தலைவர் சைத் குற்றச்சாட்டு. <laughs> ஜனநாயக உரிமைகளை இல்லாதொழிக்க ஜனநாயகம். அப்பா ஆற்றா முயற்சி செய்கிறாங்களா அனுர அரசாங்கம்? பொதுமக்களின் ஜனநாயக உரிமைகளை இல்லாதொழிக்க முயற்சி. ஓ, அனுர அரசாங்கம் இதுதான் இப்போ செய்து கொண்டு இருக்குது. அப்போ எல்லாத்தையும் விட்டுட்டு ஜனநாயக உரிமைகளை இல்லாதொழிக்க போகுது மக்களிடையே. சைத் பிரேமதாச சொல்லியிருக்கிறார், இதெல்லாம் சரி வராது, நீங்கள் என்ன விட வரதான் சொன்னேன், நீங்கள் ஏனாடி விடுங்க, நாங்கள் பார்க்குறோம் ஆட்சி என்று. ஐக்கிய மக்கள் சக்தியால் முன்னெடுக்கப்பட்டு வரும் மூச்சு திட்டத்தில், என்னடா திட்டம்? மூச்சு திட்டத்தின் கீழ் பொலன்னறுவை மாவட்டம் அன்றாத என்னடா அரலகங்கவில பிரதேச வைத்தியசாலைக்கு 28 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள வைத்தியசாலை உபகரணங்களை வழங்கி வைக்க நிகழ்வு நேற்று இடம்பெற்ற போது அங்கே சொல்லியிருக்கிறார், இந்த அரசாங்கத்துக்கு நாட்டை கட்டியெழுப்புவதற்கான தொலைநோக்கு பார்வையையும் திட்ட வரைபடமும் ஒன்றும் காணப்படுவதாக இல்லை. தெரியல, ஒன்றும் இல்லை. திட்ட அப்போ பிளான் போட்டு செய்யாமல் செய்கிறாங்களோட. இதை விடுத்து அரசாங்கம் மக்களின் ஜனநாயக உரிமைகளை இல்லாத ஒழிப்பதற்கு முயற்சித்து வருகின்ற ஜனநாயகத்துக்கான வெளியே சுருக்குவது அரசாங்கத்தின் பணி அல்ல. பாதிக்கப்பட்ட தாய்நாட்டுக்கு நிவாரணங்களை பெற்றுத்தரும் மக்களின் வாழ்க்கையை வலுப்படுத்தக்கூடிய புதிய பயணம் ஒன்றை ஆரம்பிப்பது தேவையாக காணப்பட்டாலும் அரசாங்கம் இதுவரை நடவடிக்கைகளை பார்க்கும்போது இதனை கண்டுகொள்ள முடியாதுள்ளது என்று எதிர்கட்சி தலைவர் சொன்னார். சரி, ஏதாவது சொல்கிறது சொல்லட்டும் என்ன, அதான் நான் ஒழுங்காக நடக்குது, அரசாங்கம் நடக்குது. என்ன இந்த விழாவுக்கு போனால் இந்த விழா என்ன விழாவை பற்றி கதைக்கிற இல்லை, மற்ற இதைத்தான் கதைக்கிற உலகம் என்ன. விவசாய மீனவ ஓய்வூதிய கால நீடிப்பு. டிட்வா புயல் காரணமாக மீனவர்கள் மற்றும் விவசாயிகளுக்கு சலுகை வழங்கும் வகையில் ஓய்வூதியம். ரைட், அதுவும் எல்லாம் மாற்றி அமைச்சாச்சு போல. எல்லாம் பிற்போடப்பட்டிருக்கு, நம்ம பரீட்சைகள் பிற்போடப்பட்டிருக்கு, எல்லாம் வேறு என்ன செய்கிறது, என்ன ஒன்றும் செய்யலாது. ஆகையினால ஓய்வூதிய கொடுப்பனவு காலத்தை மேலும் நீடிக்க விவசாயம் மற்றும் விவசாய காப்புறுதி சபை தீர்மானித்திருக்கு. அவர்களுக்கும் அது பிரச்சனை இல்லை. மற்றது பார்ப்போம், அது ஒன்று கூட கிடக்கு. என்ன இந்த ஓய்வூதியர்கள் கோவிப்பினம் என்னடா எங்களுடைய வாசியாக போகிறாங்களா அங்காரேண்டு. அனர்த்த காரணமாக தபால் நிலையங்களுக்கு செல்வதில் ஏற்பட்டுள்ள சிரமங்களை கருத்தில் கொண்டு இந்த மாதத்துக்குரிய விவசாய ஓய்வூதியத்தை பெற்றுக்கொள்வதற்கான காலத்தை ஜனவரி 31ஆம் தேதி வரை நீடிக்க அந்த சபை தீர்மானித்துள்ளது. ரைட், அப்போ திரும்பி போகாத காசு பக்குவமாக போய் நீங்கள் வாங்குவோம் என்ன. சரி, காசோட வாங்குவோம் ஓய்வூதியர்கள் திருகோணமலை சம்பூர் கடற்கரையில் இந்தியாவால் விண்ணுக்கு ஏவப்பட்ட ரொக்கெட்டின் ஒரு பகுதி கரையை ஒதுங்கி. ஏன் நீங்கள் அது விண்ணுக்கு போகாம இங்கே வந்து அப்போ விண்ணுண்டு என்னடா அது? திருகோணமலை சம்பூர் கடற்கரையில் இந்தியாவால் விண்ணுக்கு ஏற்பட்டது திருகோணமலை வந்துட்டு திருகோணமலை சம்பூர் மலை முந்தல் கடற்பரப்பில் நேற்று முன்தினம் வந்துட்டு சேர்ந்திருக்கு. மக்களிடையே பெற்று பரபரப்பு ஏற்பட்டிருக்கு. இது என்னடா இங்கே வந்துட்டு துண்டு, ஐயோ விண்வெளிக்கு போகிறது. அது இலங்கையை நேசிட்டு இதுதான் விண்வெளி என்று இலங்கையில் அனுப்பியெல்லாம் நடக்குதுதான் விண்வெளியாக கொண்டு நேச்சிட்டு போடுறது என்ன கடவுளே. இப்போ பொருள் இந்திய விண்வெளி ஆய்வு மையத்தினால் விண்ணுக்கு ஏவப்பட்ட ரொக்கெட்டின் ஒரு பகுதி ISRO ஆரம்ப கட்டத்தில் தகவல் கடந்த சில தினங்களாக திருகோணமலை ஆழ்கடற் பகுதியில் மிதந்து வந்ததாக கூறப்படும் இந்த உலோக பாகம் நீரோட்டத்தின் காரணமாக நேற்று முன்தினம் மாலை சம்பூர் கடற்கரையை வந்தடைந்தது. இதனை அவதானித்த மீனவர்கள் உடனடியாக பாதுகாப்பு வீரர்கள் அறிவித்து தற்போது கரையை ஒதுங்கியுள்ள பாதுகாப்பின் முக்கியத்துவத்தை கருத்தில் கொண்டு சம்பூர் போலீஸ் பிரிவினர் அறிவுறுத்தலின் பேரில் கடற்படை வீரர்கள் அங்கு பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். பாதுகாப்பு ஆமாம், இது குறித்து ஆய்வுகள் நிறைவடையும் வரை பொதுமக்கள் அருகில் செல்ல தடை. ஓ கவனம், என்ன பீரங்கி வெடிச்சு வெடிச்சு கவனமாக போங்க இருக்காது ஆட்டோவில். தாளையடி கடற்கரையில் காணாமல் போன இளைஞனை தேடும் பணி தொடர்ந்து முன்னெடுப்பு. தாளையடி கடற்கரையில் காணாமல் போன இளைஞனை தேடும் பணி தொடர்ந்து இரண்டாவது நாளாக தேடப்பட்டது. வடமராட்சி கிழக்கு தாளையடி கடற்கரைக்கு நண்பர்களுடன் நேற்று முன்தினம் நீராட ஐயோ தலை அடிக்குது. இதைத்தான் நாங்கள் நெடுக சொல்கிறோம், நீராட போகாதே. முப்பதை ஏனடா அப்பா இந்த ஐயோ இந்த பிள்ளைகள் சொல்கிற கேட்குறதுல மாறி நேரம் கடல் என்ன கடல் அடிக்கும் தெரியுமே, என்ன சுழி துளிக்கும் தெரியுமே, இதுவெல்லாம் தெரியாமல் போறீங்களப்பா. நெடுகத்தானே சொல்லணும் செய்தியில. கடவுளே கடவுளே கடவுளே, என்ன செய்யறது நாங்கள் இனி என்ன செய்யறது? காணா போ பாருங்க. உடுத்துறையை சேர்ந்த பிரபல உதைப்பந்தாட்ட வீரரான 27 வயதுடைய ஜெசிந்தனை தேடும் பணி பாருங்க. அநியாயம், ஒரு உதைப்பந்தாட்ட வீரர் அம்மா முன்னெடுக்கப்பட்டது. கடற்துறை மற்றும் கடற்படை இணைந்து குறித்து தேடுதல் நடவடிக்கையில் ஈடுபட்டேன். எனினும் இதுவரை குறித்த இளைஞன் கண்டுபிடிக்கப்படும். அது சுழி இழுத்தொண்டு போடும் அப்பா கடவுளையே மூலம் தேடும் பணி மேற்கொள்ளப்பட்டு முடியாதுள்ள சுழியோடிகள் தேடி கூட முடியாது கண்டா ஜோதிச்சு பாருங்க கடவுளே. வீண் சாவன எங்களுடைய அநியாய வளங்கள் என்ன. 131 கிலோ கஞ்சா கிளிநொச்சியில். அது சரி, வன்னி பெருநிலப்பரப்பும் சரி, அவுட். அது கிளிநொச்சியில் மீட்புக்கு. மின்சார வாகன சார்ஜிங் சீனாவுடன் கோரிக்கை. மின்சார வாகனங்கள் சார்ஜிங் செய்கிறதுக்கு நாடு முழுவதும் மின்சார வாகன சார்ஜிங் மையங்களை உருவாக்குறதுக்கு சீனாவோட கேட்டிருக்கிறோம். சரி, அதுவும் ஒரு நல்ல விஷயம்தான். இல்லாட்டி சார்ஜிங் இதுகளெல்லாம் எடுக்கலாம் தானே நாங்கள். வேறு கணக்காய்வு பதவிக்கு வேறொரு பேர் விரைவில் பரிந்துரை ஜனாதிபதி செல்லும் அறிவிப்பு. இது பெரிய பிரச்சனை தாக்கம் ஜனாதிபதிக்கு பெரிய தலையடியாக இருக்கிற கணக்காய்வாளர் தெரிவு செய்கிறது. அவர் தெரிவு செய்ய இவங்கள் வேண்டாம்ன்றது பேர் தெரிவு செய்கிறது. அப்படியே போய் இப்போ பரவாயில்ல, விரைவில் நாங்கள் அனுப்பி வைக்கிறோம், பேரை சொல்கிறோம் என்று சொல்லி இருக்கிறோம். பார்ப்போம், இந்த இதை இருக்கா பார்ப்போம். எங்கள் மின்சார சீன அரசாங்கத்தின் தலையீட்டை அமைச்சர் விஜித் கேர் கூறியுள்ளார். அதன்படி நேற்று காலை வெளியுறவு அமைச்சகத்தில் சீன தூதுவர் குய் என் காங்குடன் நடைபெற்ற சந்திப்பின் போது அமைச்சர் இருந்தார். அது உண்மைதான், அதுக்கு தேவைதான். அப்போ பரவாயில்லை, அது வரட்டும். மற்றது என்னத்தை செய்திகளை பார்ப்போம். செய்திகளை இந்தியாவில் தட்டுவோம். இனித்தான் வேறொரு அந்த அது வேறொரு பேர், அது எங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் என்ற நாளே நான் அங்கே போகிறேன். இந்தியாவில் பார்த்தா நாட்டில் இதுவரை 2545 வீதி விபத்துக்கள், வீதி பாதுகாப்பு பிரிவு தகவல். பாருங்க, இலங்கையில் 2025ஆம் ஆண்டின் இதுவரையான காலப்பகுதிக்குள் 2545 வீதி விபத்துக்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளது. போலீஸ் போக்குவரத்து கட்டுப்பாட்டு மற்றும் வீதி போக்குவரத்து பிரிவின் பிரதி போலீஸ் மாதிபர் WGA Senadheera தெரிவித்துள்ளார். பற்றிகளோ இதுவரை காலம் 25ஆம் ஆண்டு வீதி விபத்துக்களால் 2692 பேர் உயிரிழப்பா. பாருங்க, இவ்வளவு காலம் இந்த வருஷம் 2025ஆம் ஆண்டில் இதுவரையான காலப்பகுதிக்குள் வீதி விபத்துக்களால் 2692 பேர் உயிரிழப்பு, அநியாய உயிர்கள். 2024ஆம் ஆண்டுடன் ஒப்பிடுகையில் 2025ஆம் ஆண்டில் அதிகளவான வீதி விபத்துகள் இடம்பெற்றிருக்கிறது போன வருஷத்தை விட. அதன்படி 2024ஆம் ஆண்டை விட 2025ஆம் ஆண்டின் வீதி விபத்துக்கள் 272ஆக அதிகரித்துள்ளது. எல்லாம் வேக கட்டுப்பாடுகள் அந்த விபத்துகளாக தான் இருக்குது. உயிரிழப்புகளின் எண்ணிக்கை 317ஆக உயர்ந்துள்ளது போன வருஷத்தை விட. அப்போ வருஷம் வருஷம் நாங்கள் முன்னோக்கி கொண்டு வரோம், சும்மா விட மாட்டோம். என்ன உயர்ந்துள்ளா போலீஸ் போக்குவரத்து கட்டுப்பாட்டு பிரிவு என்னத்தை செய்கிறது? இதுகளெல்லாம் ஒன்றில் கண்ணமுறுன்றாங்க, ஒன்றில் வேக கட்டுப்பாடு இழந்துன்றாங்க. இதுவெல்லாம் தீர்க்கக்கூடிய பிரச்சனைகள், தீர்க்கலாத பிரச்சனைகள் இல்லை. அதைத்தான் நாங்களும் சொல்ல வாரோம், நடுக சொல்லுறோம். யாழ்ப்பாணம் மற்றும் புத்தளத்தில் காற்றின் தரத்தின் ஆரோக்கியமற்ற நிலை, முகக்கவசம் அணிவது சிறந்தது. மிக்க நன்றி, மிக்க நன்றி. இது செய்யத்தான் வேணும். நானும் உண்டே முகக்கவசம் அணியத்தான் போகிறேன். இலங்கையின் பல நகரப்புறங்களில் காற்றின் தரம் சற்று ஆரோக்கியமற்ற நிலையில் எட்டியுள்ளதாக தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்திருக்கிறது. நாட்டின் பல்வேறு பகுதிகளில் காற்றின் தர சுட்டன் 48 முதல் 112 வரை நிலவக்கூடும் என கணிக்கப்படுகிறது. யாழ்ப்பாணம் 100 தொடக்கம் 108 மற்றும் புத்தளம் 104 தொடக்கம் 112 ஆகிய பகுதிகளில் காற்றின் தரம் சற்று ஆரோக்கியமற்ற மட்டத்தில் இருக்கிறது. அத்துடன் மொனராகல மாவட்டத்தில் காற்றின் தர சுட்டன் மிக குறைந்த அளவாக 46ஆக பதிவாகியுள்ளது. காற்றின் தர சுட்டன் முக்கியமாக PM 2.5 எனப்படும் நுண் துகள்களின் அளவை வைத்து கணக்கிடப்படுகிறது. இவை சுவாசிக்கும் போது நுரையீரலுக்குள் ஊடுருவி சென்று பல்வேறு சுகாதார பாதிப்புகளை பால்பட்டு போது நுரையீரலுக்கு போய் வில்லங்கங்களை கொடுத்தும் கவனமாயிருங்கோ. காற்றின் தரம் குறைந்துள்ள பகுதிகளில் வசிக்கும் மக்கள் அவதானத்துடன் இருக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அத்துடன் மாசு அதிகம் உள்ள நேரங்களில் வெளிப்புற நடவடிக்கைகளை குறைத்துக் கொள்ளுமாறும் தேவைக்கேற்படி முகக்கவசம் அணியுமாறும். நேர வெளிப்புற வேண்டாம், போகத்தான் வேணும். காலவரையற்ற போராட்டத்தில் குறித்த மண்டபம் மீனவர்கள் இது அங்கே மீன மரக்கறி இறக்குமதி செய்யப்பட மாட்டாத அரசாங்கம் மரக்கறியெல்லாம் இறக்குமதி செய்யாது, உற்பத்தி செய்யுங்க அநியாயம் இல்லை. அதையும் இறக்குமதி செய்துவிட்டால் எங்களுடைய விவசாயிகள் பாதிக்கப்படுவார்கள். ஆகையினால அவர் சொல்லியிருக்கிறார்.
விசேட அனுமதி தவிர்த்து ஏனைய எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் மரக்கறி இறக்குமதி செய்யப்பட மாட்டாது என அரசாங்கம் அறிவித்திருக்கு. அதன்படி வானூர்தி சேவை போன்ற சில நிறுவனங்களுக்கு குளிரூட்டப்பட்ட மரக்கறி இறக்குமதி செய்ய வழங்கப்பட்ட அனுமதியை தவிர வானூர்தி சேவை போன்ற சில நிறுவனங்களுக்கு தரப்பினருக்கும் அனுமதி வழங்கப்படவில்லை என்று, மற்றவர்களுக்கெல்லாம் வழங்கப்படவில்லை என்று விவசாய அமைச்சர் வசந்த சமரசிங்க கருத்துரைக்கையில் இந்த விடயத்தை சொல்லியிருக்கிறார். இருப்பினும் பண்டிகை காலத்தில் எதிர்பார்க்கப்படும் பற்றாக்குறையை காரணம் காட்டி மரக்கறியை இறக்குமதி செய்வதற்கு அரசாங்கம் திட்டமிட்டுள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். கொஞ்சம் கஷ்டம்தான். நுவரெலியா, கண்டி, பண்டாரவள, பதுளை மற்றும் மாத்தளை உள்ளிட்ட சில முக்கிய பிரதேசங்களில் போதுமான மரக்கறி செய்கை முன்னெடுக்கப்படுகிறது. அதெல்லாம் முன்னெடுக்க அது இன்னும் 3 மாதம், 3 மாதத்துக்குள்ள நாங்களெல்லாம் முன்னேறி விவசாயிகள் என்ன விவசாயிகள் என்றால் சும்மாவா அவர்கள் கொண்டு வந்துடுவார்கள் பாருங்க. இந்த அவர்களை பாதிக்கக்கூடாது இறக்குமதி. சர்வதேச நன்கொடையாளர்கள் மாநாட்டை அரசாங்கம் விரைவில் நடத்த வேண்டும். எதிர்கட்சி தலைவர் அடுத்தது வலியுறுத்துறது என்னென்றால், சர்வதேச நன்கொடையாளருக்கு தானே எல்லாம் கொடுக்குறாங்க தானே காசு. அந்த மாநாட்டை அரசாங்கம் விரைவு இவ்வளோ வாங்குறது தெரியலையே, அதே இருக்க சொன்னா தான் எங்களுக்கு நித்திரை வருமென்ற மாதிரி தான் கிடக்குது. வாகன இறக்குமதியில் வரலாறு காணாத வருமானம் இலங்கை அரசாங்கத்தை பற்றி. இலங்கை சுங்கத் திணைக்களம் 2025ஆம் ஆண்டின் இதுவரையான காலப்பகுதியில் 2497 பில்லியன் ரூபாய் வருமானத்தை சேகரித்து வரலாறு படைத்தது. ஸோ எங்களுடைய அரசாங்கம் சும்மா இது நிதியமைச்சினால் நிர்ணயிக்கப்பட்ட வருமான இலக்கை விட அதிகமானது என்று சுங்க ஊடக பேச்சாளரும் பணிப்பாளருமான சந்திர உலகத்தை வாகன விலையை விட 3 மடங்கு டேக்ஸ் 2025ஆம் ஆண்டு ஆண்டதுக்காக நிதி அமைச்சு முதலில் 2115 பில்லியன் ரூபாயை இலக்காக நிர்ணயித்திருந்தது. இதன்படி நவம்பர் மாதத்திலேயே ஆரம்ப இலக்கை சுங்கம் எட்டியதால் அது 2231 பில்லியன் ரூபாயாக அதிகரிக்கப்பட்டது. அப்பா, இதனையடுத்து சுங்க திணைக்களம் தற்போது இந்த திருத்தப்பட்ட இலக்கையும் தாண்டி 2497 பில்லியன் ரூபாய் ஈட்டியுள்ளது. நீண்ட இடைவெளிக்கு பிறகு வாகன இறக்குமதி அனுமதி வழங்கப்பட்டமை இந்த அதிரடி வருமான உயர்வுக்கு முதன்மையான காரணமாக என தெரிவிக்கப்படுகிறது. மன்னார் மாவட்ட செயலகத்தில் இடம்பெற்ற நடமாடும் சேவை அங்கே நடமாடும் யாழ்ப்பாணத்தில் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இப்போ மன்னாரில் நடக்குது. ரைட். இந்தியா சட்டவிரோத பொருட்களுடன் 2 இந்தியர்கள் கைது. சட்டவிரோதமாக கொண்டு வந்தால் என்ன என்ன கொஞ்சம் தேவை பிடிக்கத்தானே அவன் பிடிப்பாங்க தானே. மன்னார் துப்பாக்கி சூடு பிரதான சந்தேக நபர் உட்பட இருவர் கைது. நல்ல விஷயம். அதெல்லாம் நல்ல விஷயங்கள் தானே அப்பா. குற்றங்கள் செய்தால் செய்யத்தான். மன்னார் நீதிமன்ற வளாகத்துக்கு முன்பாக இருவர் சுட்டுக் கொல்லப்பட்ட, ஓ, அந்த நீதிமன்றத்துக்கு முன்னாடியே சுட்டு தானே. அது நல்ல ஐயோ. தென்மராட்சி வலய கல்வி அலுவலகத்தால் ஆசிரியர்களுக்கான ஆங்கில ஆய்வு மாநாடு. ஆங்கிலம் திருவாசகம் வடமாகாண சுற்றுலா பயணத்தின் பணியகத்தின் தலைவராக விவேகானந்தன் நியமிப்பு. ஓ, வடமாகாண மாற்றா. வடக்கு மாகாண சுற்றுலா அபிவிருத்தி பணியகத்தின் தலைவராக சுற்றுலா அபிவிருத்தி ஆலோசகராக பணியாற்றும் கலாநிதி ஜெகநாதன் விவேகானந்தன் வடமாகாண ஆளுநர் நா. வேதநாயகனால் நியமிக்கப்பட்டுள்ளார். இவருக்கான நியமன கடிதத்தை ஆளுநர் வழங்கியுள்ளார். அலுவலக திறப்பு விழா. வடக்கு மாகாண சபையின் மகளிர் விவகாரம் புனர்வாழ்வளித்தல் சமூக சேவைகள், கூட்டுறவு, உணவு வழங்கல்கள் விநியோகம், தொழில்துறையின் தொழில் முனைவோர் மேம்பாடும் மற்றும் வர்த்தகமும் வாணிபமும் அமைச்சின் அலுவலகம் திறப்பு விழா நாளை புதன்கிழமை காலை 10:30 மணிக்கு யாழ்ப்பாணம் பிரதான வீதி அட்டம்பன் வீதியில் அமைந்துள்ள தொழில்துறை திணைக்களத்தின் புதிதாக அமைக்கப்பட்ட கட்டட அமைச்சு போயின அந்த டேங்கடியில் தனி டேங்கடியில் கிடந்தாங்க. வடமாகாண மகளிர் விவகார அமைச்சின் செயலாளர் நந்தகோபாலன் தலைமையில் இடம்பெற உள்ளது. ரைட், கரெக்ட், திறக்கட்டும், நல்ல விஷயம் தானே. அப்படியே திறந்தால் தானே நல்ல. என்ன பின்ன இப்படியே விட்டுட்டு இருக்கிறது எல்லாம் வடமாகாணத்தினுடைய அலுவலகங்கள் எல்லாம் வீடு வழியாக நடக்கும். எல்லாம் தனி கட்டடங்கள் கட்டி போகணும். உச்சத்தை எட்டியுள்ள சுற்றுலா பயணிகளும் வருகை, அதுவும் உச்சம் தான். எல்லாம் உச்சம். எங்கள் அரசாங்கத்தில் எல்லாம் உச்சமாக தான் போகுது. ஒரு ஆண்டில் இலங்கைக்கு வருகை தந்த அதிகூடிய சுற்றுலா பயணிகளின் சாதனை நேற்று முறியடிக்கப்பட்டுள்ளது. எப்படி 2025ஆம் ஆண்டில் இலங்கைக்கு வருகை தந்த சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை 2,03,033. ஓ அப்போ என்னடா 2,00,023 தெரியல, அது என்ன கணக்க போட்டு போகிறோங்க. உயர்ந்துள்ளதாக இது இலங்கை சுற்றுலா வரலாற்றில் அம்மா 23,33,797. அப்பா இப்படி வந்திருக்கிறாங்களே. இலங்கை வரலாற்றில் இதற்கு முன்னர் அதிகூடிய சுற்றுலா பயணிகளும் பெரிய இந்த ஆண்டான 2018 தான் பதிவாயிருந்தான் 23,33,796. அப்போ இது 23 லட்சத்தி கூட வந்துட்டு இது 33,000, அது 33,000 33,000 அது 23,33,797, 23,33,796. ஒன்று எண்ணிக்கை சாதனை நேற்று முன்தினம் முறியடிக்கப்பட்டு ஒன்றாலே அடிச்சு விட்டானே. அதே சுற்றுலா பயணிகள் நேற்று காலை வரவேற்கப்பட்டதாக இலங்கை சுற்றுலா சபை தெரிவித்தது. அப்பா டித்வா புயல் அனர்த்தம் போன்ற சவால்களுக்கு மத்தியிலும் இலங்கை ஒட்டி இருக்கு. டித்வா புயல் என்ன, நாங்கள் இலங்கையை பார்க்க போகிறோம். பேரிடர் தொடர்பாக உரிய நேரத்தில் எச்சரிக்கவில்லை. ஓ, அரசுக்கு எதிராக நீதிமன்றம் மனு தாக்கல் செய்ய தீர்மானம். செய்யுங்க செய்யுங்க செய்து போட்டு. கண்டி நாவலப்பட்டி பிரதேச செயலத்துக்கு வெடிகுண்டு மிரட்டல். அன்றைக்கு பிள்ளைகளை மிரட்டினாங்க, இன்றைக்கு நான் பிரதேச செயலத்துக்கு ஏன் நிவாரணம் தர இல்லை, எது நிவாரண பிரச்சனை இல்லைன்னு சொல்லியிருக்கிறாங்க. கண்டி மாவட்டம் நாவலப்பட்டியே பஸ்பாகே கோரள பிரதேச செயலகத்தின் களஞ்சிய அறையில் வெடிகுண்டு இருப்பதாக அலுவலகத்தின் மின்னஞ்சல். எல்லாம் மின்னஞ்சலுக்கு தான் அறை. இது ஒரு பெரிய கும்பல் ஒன்று வெளிக்கிட்டு இருப்போம், கவனமாக இருக்கும். அந்த மின்னஞ்சலில் வருது, கவனமாக இருக்கணும். பிரதேச செயல வளாகம் களஞ்சிய அறை உட்பட பல பகுதிகளில் சிறப்பு தேடுதல் நடவடிக்கை ஏற்பட்டது ஒன்றையும் காண இல்லையா. வெளிநாட்டிலிருந்து குறித்த மின்னஞ்சல் வந்ததோடு வெளிநாட்டே தான் நேற்று பிற்பகல் 2 மணியளவில் வெடிகுண்டு வெடிக்கும் என கூறப்பட்டது. இந்நிலையில் நாவலப்பட்டி போலீசார் சிறப்பு படை இராணுவ வெடிகுண்டு செயலிழக்க செய்யும் பிரிவு ஆகியோர் களஞ்சிய அறைகளை சரிபார்த்து சந்தேகத்துக்குரிய விதத்தில் ஒன்றும் இல்லை என்று பதில் மணியும் சொல்கிறாங்க. இதுக்குள்ளே குஸ்போதை பொருளுடன் கட்டணைக்கால் இரு பெண் உட்பட நாலு கைது கொண்டு வந்து அட்டு பிடிக்க பிடிக்க கொண்டாதாங்க. கிழவன்காடு கலாமன்றின் தெய்வீக கலையரங்கு இங்கே இருவர் விபத்துக்கள், இருவர் உயிரிழப்பு நாட்டின் இருவர் பகுதிகளில். அது சரி, விபத்து தானே நடக்கும். வெற்றி மேல் வெற்றி வந்து சேரும். புத்தாண்டு பலன்கள் எல்லாம் போடுறாங்க, பார்ப்போம். ரைட், நாங்கள் வலம்புரி செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. மீண்டும் இந்த வலம்புரி செய்தி உண்மையில் நான் தொடர்ந்து தரக்கான முயற்சிகள் இப்போ செய்து கொண்டிருக்கிறேன். ஏன்னா எங்களுடைய சொந்தங்கள் வலம் பேப்பர் வாசிக்கிறது தான் விரும்பினேன். நான் செய்தி சுருக்கம் சொல்லுவதற்கு சரி வராது, நீர் பேப்பர் வாசி என்று சொல்கிற மாதிரி கொமெண்ட்ஸ் போட்டிருந்தார்கள். மற்றது பார்க்கிறார்கள், கூடுதலாக பார்க்கிறார்கள். ஆகையினாலே தொடர்ந்து பாருங்கள், எங்களுக்கு ஆதரவு தாருங்கள். எங்களுடைய தளத்துக்கு வந்து Murugan Vlog subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை அமர்த்தி எங்களுக்கும் உதவி ஆதரவு தாருங்கள் என்று கேட்டுக்கொண்டு மீண்டும் நான் செய்திகளுடன் சந்திக்கும் வரை உங்கள் அனைவரிடம் இந்த விடைபெற்றுக் கொள்வது நன்றியுடன் உங்கள் முருகன். வணக்கம்.